நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 22. ஃபோன் என்பதை பெயரளவில் மட்டுமே பயன்படுத்தி கொண்டு அவளுடைய நிலையை பார்த்து அவனுக்கு சிரிப்பை மேலிட்டது. இதுக்கு எதுக்குடி உனக்கு ஃபோனு என்று எண்ணிக்கொண்டான். பின் அவளிடம், நீ எதுக்கு இப்போ வேலை பார்க்குற என்று கேட்க, எதுக்கு வேலை பார்ப்பாங்க, காசு கிடைக்கணும்னு தான். அவன் முகம் சற்றே சுருங்கியது. ஒருவேளை பணத்திற்காக முக்கியத்துவம் கொடுப்பவளோ இந்த திருமணம் கூட என தோன்றிவிட கண்களை இறுக மூடியவன், எதுவாக இருந்தா என்ன, இவளுக்கு பணமே முக்கியமாக இருந்தாலும் சரி, தான் சுயம் இழாத போது திருமணத்துக்கு சம்மதித்திருக்கிறாள். ஏதாவது ஒரு பிடிமானம் இருக்க வேண்டுமே வாழ்க்கைக்கு. அது என் பணம் மூலமாகவே என்னை பிடித்திருந்தாலும் சரி, தான் நன்றாக இருந்தபோது கூட தன் பின்னால் வரும் பெண்களுக்கு தன்னை விரும்ப தன் தோற்றம் பாதி காரணமாக இருந்தாலும் பின்புலம் மீதி காரணம் அல்லவா என அவனே அவனை சமாதானம் செய்து கொள்ள அவளை தவறாக எண்ணாதே என மனமே பரிந்து பேசியது. மீண்டும் அவன் இதழ்களில் புன்னகை. அவளை தப்பா நினைக்க கூட மனம் மறுக்கிறதே. அவ்வளவாடா விரும்புகிற? ஆம், இந்த 2 நாட்களிலே அவளை அவனுக்கு பிடித்துதான் போனது. அவளுடைய ஒவ்வொரு செயலும் அவனை வசம் இழக்க செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒன்று நெருடியது. பணத்திற்காக இவள் வேலை செய்ய ஆக வேண்டிய கட்டாயம் இல்லை. நிச்சயம் இவளுக்கு செலவுக்கு தந்தை கொடுத்திருப்பார். பின் எதுக்கு இந்த வேலையெல்லாம் என்று எண்ணியவன் அவளிடமே, உனக்கு பணம் வேணுமா, அதுக்கு தான் வேலை பார்க்குறியா கேட்டே விட அவள் பதிலுக்காக பார்வையை கூர்மையாக்கி இவன் காத்திருக்க அவன் புறம் அவள் திரும்பிவிட முகத்தை சாதாரணமாக்கினான். 2 காரணம் இருக்கு. மிகவும் தீவிரமாக முகத்தை வைத்து கொண்டு அவள் கூற, முதல் பாயிண்ட், சும்மா இருக்கலாம் என்னால் முடியலை. இங்கே எனக்கு எந்த வேலையும் இல்லை. உங்களை பார்த்துக்கிறது மட்டும்தான் என் வேலை. நீங்கள் எப்போவுமே எதையாவது கிழிச்சு போடுவீங்க, இல்லாட்டி உடச்சி போடுவீங்க. எனக்கு வேலை இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் இப்போ தான் என் செல்லம் நீங்கள் எதுவுமே பண்ணுறதில்லையே, குட் பாயாக ஆகிட்டீங்க என்றவள் அவன் கன்னம் கிழி முத்தம் வைத்துவிட தொடர்ந்தாள். எனக்கு வேலை அதனால இல்லாமல் போர் அடிக்குது, அதுதான் இதை பண்ணுறேன் என்றாள். அவள் செல்லம் தங்கம் என்று இப்படியெல்லாம் சிறுபிள்ளை போல அவனை செய்வது அவனுக்கு ஏனோ பிடித்திருந்தது. ரெண்டாவது பாயிண்ட், இது ரொம்ப முக்கியம் என்றவள் மிகவும் தீவிரம் காட்டி அவனும் கவனியாதது போல் கவனிக்க, இப்போ பொதுவாக நிகழ்காலத்தை மறந்துட்டு கனவுலகத்துக்கு போனவங்க மீண்டும் நிகழ்காலத்துக்கு திரும்பும்போது இடைப்பட்ட நாட்களில் நடந்தது தெரியாமல் போயிடுமா? உங்களுக்கு நான் யாருன்னு தெரியாமல் போயிட்டா அது கூட பிரச்சனை இல்லை. என்னது உனக்கு பிரச்சனை இல்லையா என்று அவன் நினைக்க, என்னை பார்த்து நீங்கள் இவ யாருடா பிச்சைக்காரி ஓ ஓ ஓ பிச்சைக்காரி கு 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 என்று இவளை எனக்கு வேணான்னு சொல்லிட்டா அப்போ நான் என்ன பண்ணுறது? என் அப்பாவுக்கு பாரமாவோ இல்லை என் சித்திக்கு கேலி பொருளாவோ அங்கே போக எனக்கு விருப்பமே இல்லை. மறுபடியும் அந்த கொடுமையா என்றவள் கண்களை இறுக மூடிய விட தலையை உலுப்பி நோ என்றாள். அதுக்கு தனியாகவே இருந்து காலத்தை ஓட்டலாம் என்றவள் அவனை பார்த்து விரல் நீட்டி, நான் சொன்னது புரிஞ்சுதா என்றவளுக்கு தலையை நாலு பக்கமும் அசைத்து அவன் பதில் கூற மெல்ல சிரித்து விட்டு திரும்பினார். புரியாதவர நிம்மதி என்று தன் வேலையை தொடர்ந்தார். அவள் வீட்டை பற்றி பேசும்போதே அவள் முகத்தில் தெரிந்த வேதனை அவனுக்குமே வலித்தது. நான் உன்னை வருந்த விடமாட்டேன் இனி என்று கூறிக்கொண்டான். இங்கு தன்னை தவிர யாரும் இல்லாத போது கூட அவள் தன்னை மனநிலை பாதிக்கப்பட்டவன், வெளிப்படையாக சொல்லணும்னா பைத்தியம்னு கூட சொல்லாமல் நெஜத்தை மறந்துட்டு கனவுலகில் போனவங்கன்னு சொன்னது மிகவும் அவனுக்கு பிடித்திருந்தது. அவள் மற்றவர்கள் முன் நடிக்கவில்லை, நிஜமாகவே தன்னை மதிக்கிறாள் என்று. அவளுடனான நாட்கள் இனிதே கழிந்தது அவனுக்கும். ஆனால் காலை நேரங்களில் குளிக்க வைக்கும் போது அவள் செய்யும் சேட்டைகள் தான் அவனால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. முதலில் கூச்சத்தோடு நெளிந்தவள் பின் அதையும் ஒரு வேலை போல் செய்ய துவங்கி விட்டாள். அவனுக்கு சோப்பு தேய்த்துவிட்டு நுரைகளை வைத்து விளையாடினாள். தலையில் ஷாம்பு தேய்த்துவிட்டு அதை கொம்பு போல் செய்துவிட்டு வாடி வாசல்ல யார் கையிலையும் சிக்காத ஒரே காலை அது நீங்கள் தான் என்று காமெடி வேற. சாயங்காலம் ஒரு வாக்கிங். அப்போது தந்தையை கண்டு அவர் நிலை கண்டு வருந்துபவன் அமைதியாக அவர் அருகே அமர்ந்து விடுவான். ஈஷானி ஜெகன் திருமணம் செய்யவிருப்பது கூட இவன் எதிர்பார்க்காத ஒன்றுதான். இப்படி ஒவ்வொரு நாட்களும் அவனுக்கு ஒவ்வொரு விதமாக சென்று கொண்டு இருந்தது. இரவு படுக்கையில் இருந்த பவித்ராவிற்கு உறங்கும் அவனை பார்த்து சிந்தனை இந்த ஒரு வாரமாக தவிப்பாக இருந்தது. அன்று பயந்து மயங்கி சரிந்த பிறகு வந்த நாட்களில் அவன் படுக்கையில் தனித்தே உறங்கினான். முதலில் சாதாரணமாக எடுத்துக்கொண்டாலும் பின் அவளுக்கு தான் மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவனுடைய சிறு அணைப்பும் அவன் தூக்கத்தில் உருண்டு புரண்டு கை கால்களை போடுவதும் முதலில் விதிர்த்தாலும் பின் அதுவே அவளுக்கு பழகி இருந்திருந்ததே. இப்பொழுது அந்த ஒதுக்கம் அவளுக்கு காட்டில் தனியாக உலாவுவது போல் மிரட்ட இதற்கு மேல் சரிவராது என்று நினைத்து அவன் அருகே சென்று அவனை அணைத்து கொண்டு படுத்துவிட்டார். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவனுடைய வாசனை மனம் நிறைய அவன் மார்பில் முகப்புதைத்து பறந்து திரிந்த பறவை கூட்டிற்குள் அடைக்கலமாவது போல் அவன் மார்பு கூட்டிற்குள் அடைக்கலமானாள். ஒரு பாதுகாப்பு உணர்வு மனதினுள் என மனம் அமைதியாகி சிறிது நேரத்திலேயே உறங்கியும் போனாள். அவளுடைய தீண்டலில் விழிப்பு வந்ததோ அவனுக்கு தான் அவஸ்தையாய் இருந்தது. என்னடி பண்ற என்று முதலில் விழி விரித்தவன் பின் அவனை அணைத்து அமைதியாக அவள் தூங்கி இருக்க மொத்த அமைதியையும் அவன் தொலைத்து விட்டான். இதுவரை இல்லாத உணர்விது, இதயத்தில் உண்டான கனவிது என்று அவனுடைய ஹார்மோன்கள் துள்ளாட்டம் போட வேணா வேணா என்று மனதில் சொல்லிக்கொண்டான். ஏ, என்னை ரொம்ப பாடா படுத்துறடி என்று புலம்பியவாறு நீண்ட நேரத்திற்கு பின் அனைத்தையும் கட்டுப்படுத்தி தன் உணர்வுகளை மட்டுப்படுத்தி உறங்கி போனான். மேலும் மேலும் அவளுடைய எண்ணம் அவனுள் நிறைந்து பெருகியது. காலை நேரம் காஃபிக்காக இவள் கீழே செல்ல அவனும் பின்னோடே வந்தான். அறைக்குள் அடைந்திருப்பது அவனுக்குமே இம்சையாக இருந்தது. இவர்கள் வரவும் ஹால் சோபாவில் அமர்ந்திருந்த லாவண்யா இவர்களை பார்த்துவிட்டு, ஹா நல்ல ட்ரைனிங் தாண்டிம்மா, எப்படி இருந்த பையன் வாழை பிடிச்சிட்டு பின்னாடியே வர வச்சிட்டியே ஆதங்கத்துடன் கூற, பின்ன கொஞ்சம் கொஞ்சமாக மடக்குனா தானே சொத்தை வளர்க்க முடியும். மகள் கூட்டுப்பாட்டு பாட இவளுக்கு ஆத்திரம் பொங்க அவனுக்கு சிரிப்பு பொங்கியது. ஜஸ்ட் பின்னால் வந்ததுக்கே இவ்வளவு பேச்சா? அவன் என்ன டெரரிஸ்ட் மாதிரி இருந்தவனை தெரபிஸ்ட் மாதிரி மாற்றிட்டாலே. கல்யாணம் ஆனதோட கைக்குள்ளே போகிற மந்திரத்தையும் சேர்த்தே கற்றுட்டு வந்துடுவாங்க போல. ஆமாம்மா, ஐயர் மந்திரம் போட்டால் தாலி, இவளுங்க மந்திரம் போட்டால் ஆளு காலி. ஈசா கூற தாலி காலி ரைமிங் எல்லாம் செமையாக இருக்கே என சர்வா நினைத்து கொள்ள, அன்னையும் மகளுமாக தான் என்னமோ யோகிய சிகாமணி மாதிரி பேசியது இவளுக்கு பற்றி கொண்டு வந்தது. காலை நேரத்தில் தன் மனநிலையை மயானமாக்கி கொள்ள வேண்டாம் என்று நினைத்தவள் அமைதியாக அவர்களை கடந்து செல்ல அவளை பார்த்த பழிப்பு காட்டினாள் லாவண்யா. அதை பார்த்த மகள் சிரித்து சூப்பர்மா என்று வாய்விட்டே சிரிக்க அமைதியாக இருக்க நினைத்தும் அவளால் இருக்க முடியவில்லை. அருகில் வந்த கணவனை நிமிர்ந்து பார்த்து முறைத்தவள், சொத்து மொத்தமாக அவங்களுக்கே வேணும்னா அந்த பிசாசையும் உங்களுக்கு கட்டி வைக்க வேண்டியது தானே? நானா வந்து குறுக்க நின்று நானா குறுக்க வந்து நின்று அவன் உயரத்திற்கு இவள் தோலை விடவும் சற்று குறைவாக இருக்க அவள் துள்ளி கொண்டு பேசுவதில் இவனுக்கு சிரிப்பு பொங்கியது. உங்கள் பின்னாடியே சர்வா சர்வான்னு சுற்றிட்டு இருந்தாங்களே, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்த பிறகு உறுதியாக இருக்க வேண்டியது தானே? பின்னால் நின்று உங்கள் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு இப்போ எஸ்கேப் ஆயிட்டாங்க. இவனுக்கே சிரிப்பு பொங்கியது. ஜெகன் அண்ணா பாவம் அழகுல மயங்கிட்டார் போல, காதல் கண்ணு மறைச்சிட்டு போல. பின்ன தானே தெரியும் நீரடிக்கிறது இருக்கு, நீராடிக்கிட்டு இருக்கிறது குளத்துல இல்லை புதக்குழிலன்னு. கடினப்பட்டு மிகவும் அவன் சிரிப்பை அடக்க என்ன பொதக்குழி என்றான் அப்பாவியாக முகத்தை வைத்துக்கொண்டு. இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தவள், விழுந்திருந்தா தெரிஞ்சிருக்கும், நான் தான் உங்களை காப்பாற்றி வாழ்க்கை கொடுத்து வச்சிருக்கேன் என்று அவன் மார்பில் ஆள்காட்டி விரலால் குத்தியபடி கூற பின் சமையலறை நோக்கி அவள் சென்று விட்டாள். உதடுகளை பிதிக்கவன், ஆமாம் ஆமாம், என் வாழ்க்கையை காப்பாத்தின ஆபத் பாண்டவி நீங்கள் தான். அடுத்த முறை சுதந்திர தினத்தில் தியாகின்னு உங்களையும் சேர்த்து மெடல் போட சொல்லிடுறேன் என்று நினைத்து சிரித்து கொண்டான். அவளை பின்தொடர்ந்து அவனும் உள்ளே நுழைய இவள் பூனை போல் பதுங்கி அவளுடைய வழக்கமான இடமான மேடையில் அமர்ந்து விட்டாள். அவள் இப்படி பதுங்கி வர காரணம் கீதாமும் கோபத்தில் இருந்தார்கள். வசந்த் அவர்களை கெஞ்சி கொண்டு இருந்தான். சர்வா அங்கு உள்ள நாற்காலியில் சென்று அமர்ந்துவிட, நீ பாட்டுக்கு கற்பனையில் உளராதம்மா கெஞ்சி கொண்டிருந்த மகனை அனல் தெறிக்க பார்த்தவள், முதல்ல நகர்ந்து போ, இத்தனை நாளாக கற்பனையில் தான் இருந்திருக்கேன், என் பையன் நல்லவன், இப்போ தான் உன் வள்ளல் தெரியுது அருகில் இருந்தவனை விரட்டினார். என்னவா இருக்கும் என்று ஆராய்ச்சியோடு பவித்ராவும் சர்வாவும் இருக்க மகனை முறைத்தபடியே காஃபியை கலந்து பவித்ராவிடமும் சர்வாவிடமும் கொடுக்க, மா எனக்கும் கொடுங்கம்மா என்றான் வசந்த். சுடுது தம்பி, நிதானமாக குடிங்க என்று சர்வாவிடம் அழகாக கூறிவிட்டு மகனை முறைத்துவிட்டு நகர்ந்தார். சர்வா அருகில் அமர்ந்தவனும், மா முழிச்சத்துலேருந்தே வயிறு காலியாக இருக்குமா, கொடுங்கம்மா என்று கூற அவனிடம் தன் கப்பை நீட்டினான் சர்வா. நீ குடிடா என்று விட்டு அன்னையிடம் திரும்பினான். ஏன் பட்டினியாக கிடக்குற, இப்போ தான் புதுசாக ஒன்றை கற்றுட்டு வந்திருக்கே, அதை போய் குடி. மா அப்படிலாம் எதுவுமே இல்லைம்மா, நம்புமா. நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும், இதுக்கு மேலேயே ஏமாற நான் தயாரே இல்லை. அவர்கள் சண்டை போட்டு கொண்டாலும் வெளியே சத்தம் செல்லாதபடி நிதானத்தை கையாண்டனர். வசந்த் கெஞ்சி கொண்டிருக்க தான் எப்படி குடிப்பது என்று பவித்ரா தயங்கியபடி இருக்க சர்வா இதுபோல் சண்டையெல்லாம் பார்த்தாதால் நிதானமாக பருக துவங்கி இருந்தார். பவித்ராவை கவனிக்க கீதாமாவும், நீங்கள் குடிங்கம்மா, ஆறிட போகுது என்று கூற, அண்ணனுக்கும் கொடுங்கம்மா, அவங்கள பார்க்க வச்சுட்டு என்னால் குடிக்க முடியாது. மகனை மீண்டும் முறைத்தவர், உங்கள் அண்ணனுக்கு இந்த காப்பி தண்ணியெல்லாம் இப்போ தேவைப்படாது, கள்ள சாராயம் தான் கேட்குது என்று போட்டுடைக்க பவித்ரா அதிர்ந்து விழிக்க, மா என்றான் கண்டிக்கும் குரலில். அன்னையை அவனிடம் சொல்லிவிடாதே என்பது போல் சர்வாவின் விழிகளும் விரிந்து மீண்டது. நம்ம பையன் அப்படிலாம் பண்ண மாட்டானே என்று. அண்ணா என்றாள் குற்றம் சாற்றும் பார்வையோடு பவித்ரா. நீ வேற ஏமா, அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா என்றான் வருத்தமாக. இல்லாம தான் வாடை வந்துச்சாக்கும். முதல்ல எனக்கு புரியலை, இவன் நைட்டில் வெளியே போயிட்டு வந்தாலே ஒரே நாத்தம், இது என்னடான்னு குழப்பமாக தான் இருந்தது. இப்போ தான் புரியுது அது சாராயம்னு. ஆற்றாமையோடு அன்னை முடிக்க, அது சாராயம்லாம் இல்லைம்மா, பிராந்திமா என்று கூற அன்னையும் பவித்ராவும் ஒரு சேர முறைக்க சர்வாவோ, வாகாக தன் முன்னே அமர்ந்து இருப்பவனின் தலையிலேயே தட்டலாமா என்று தோன்றியது. பாத்தியாமா பாத்தியாமா, அந்த கருமத்துக்கு விளக்கம் வேற கொடுக்குறான். உன் தாத்தாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, உன் அப்பாவுக்கு சாகிற வரைக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நீ ஏண்டா இப்படி கெட்டு போய் திரியிற என அவள் புலம்பலை துவங்க காரணத்தை சொல்லவும் முடியாமல் மறைக்கவும் முடியாமல் அவன் தவிக்க, இதோ என் சர்வா என சர்வாவை கை நீட்டியவள், இந்த புள்ள நல்லா இருந்ததுன்னா இதுகிட்ட சொல்லி உன்னை நாலு போட சொல்லியிருப்பேன், அதனால என்ன இப்போவே பெரிய ஏட்ட சொல்கிறேன் அவர் கூறவும் ஏகத்திற்கும் அதிர்ந்த வசந்த், மாமா நீ வேற குட்டையை கிளப்பாதம்மா, எல்லாம் ஒரு காரணமாக தாம்மா செய்கிறேன், கொஞ்ச நாள் தாம்மா, அதுக்கு பிறகு எதுவுமே இருக்காது. ஓஹோ, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருக்க போறியா? அப்படி என்னடா நடந்தது? எவ உன்னை காதலிச்சு கைவிட்டுட்டா சொல்லுடா. வசந்த் தலையிலேயே கை வைத்து விட சர்வா வந்த சிரிப்பை கடினப்பட்டு அடக்கி கொண்டு இருக்க பெண்கள் இருவரும் தான் வருத்தத்தில் இருந்தனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.